All time favourite நம்மளோட உருளைக்கிழங்கு வறுவல் பார்க்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். வேக வச்ச உருளைக்கிழங்க ஒரு அரை கிலோ போல் எடுத்துக்கோங்க. ஒரு 5 விசில் விட்டுக்கோங்க. அதுக்கு மேலே விட்டிங்கன்னா குழஞ்சிரும். அப்புறம் உருளைக்கிழங்கு வறுவல் அவ்வளோவா நல்லா இருக்காது. கொஞ்சம் பதமாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா எல்லாத்துலேயும் கலந்துக்கணும். மிளகாத்தூள் எல்லாத்துலேயும் படுற மாதிரி நல்லா கலந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கொஞ்ச நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கடாயில் போட்டு ஃப்ரை பண்ண வேண்டியதான். எல்லாத்துலேயும் படுற மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. இதுக்கு மேலே கஸ்தூரி மேத்தி இருந்தால் கூட தூவுனா நல்லாயிருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி சேர்க்கலை, வெறும் சிம்பிளாக தான் செஞ்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு 4 பூண்டை தட்டிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா இடிச்சிட்டு சேருங்க, அப்போ தான் வாசனை நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கோம்ல உருளைக்கிழங்கு, அதை வந்து இப்போ இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 2-3 வாட்டி போல் திருப்பி விட்டிங்கனாலே போதும், சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல் நமக்கு ரெடி ஆயிரும். அடுப்பை நல்லா ஃபாஸ்ட்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு கலர கலர அந்த கிறிஸ்பினஸ் கிடைக்கும். நமக்கு நல்லா ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுட்டாங்களே போதும். தயிர் சாதத்துக்கு எல்லா வெரைட்டி ரைஸுக்குமே செம்ம டேஸ்டியான உருளைக்கிழங்கு வறுவல் இது. இப்போ ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க ஒரு 5 நிமிஷம். அவ்வளோதாங்க, செம்ம டேஸ்டியான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உருளைக்கிழங்கும் நமக்கு கரிஞ்சு போகாமல் அப்படியே கலர் மாறாமல் அதே ஃப்ளேவர்லேயே நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு 2-3 வாட்டி போல் கிண்டி விட்டிங்கனாலே போதும். இதை அடுப்பில் வச்சுட்டு நீங்கள் வேறு எந்த வேலையாவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது பாட்டு வெந்துகிட்ருக்கும். வெங்காயம் தக்காளி அது இதுன்னெலாம் சேர்க்காம சிம்பிளான ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.